எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பங்குனி மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு இதை எரித்தால் கோடி ரூபாய் கடனும் அடையும், இந்த கயிறு முக்கியம், எதிரிகள் மிரண்டு போவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைனாலே நம்மளுக்கு ஞாபகம் வரவர் ஃபஸ்ட்டு முருகப்பெருமான். அடுத்தது பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனை நம்மளுக்கு ஞாபகம் வரணும். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் ஏதோ ஒரு தடை என்னை உயர விடாமல், வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்குது. அதே மாதிரி ஏதோ எதிரிகள் என்னை போட்டு இம்சை பண்ணுறாங்க. பேர் தெரியாத எதிரிகள் இருப்பாங்க, நமக்கே தெரியாது, நம்மளை போட்டு ஆட்டு விற்பாங்க அந்த எதிரிகள். அதுக்கும் இல்லாமல் கடன் கழுத்தை நெரிக்குதுங்க. கடன் பிரச்சனை என்னைய போட்டு கழுத்தை பிடிக்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரியல, இதுலேருந்து நான் வெளியே வரணும், ஏதாவது ஒரு வழி பிறந்தே ஆகணும் அப்படின்றவங்க முருகப்பெருமான காலை பிடிங்க. முருகப்பெருமான் காலை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன். இந்த விஷயம் நம்ம செய்யும் பொழுது முருகா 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 என்ற வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த சரவண பவான்னு ஒரு கோலம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோலத்தை போடுங்க. முருகனுக்கு 6 விளக்கு ஏற்றி வச்சு வேண்டிக்கோங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த கொடிமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடிமரத்துக்கிட்ட 6 தீபம் போட்டு வேண்டிக்கோங்க. என்ன உங்களுக்கு இந்த கடன் தான் எனக்கு தீரணும் அப்படின்னு நினச்சி, சப்போஸ் இப்போ பக்கத்தில் கோவில் இல்லை, எனக்கு முருகன் கோவில் கிட்ட அந்த மாதிரி கொடி மரம் இல்லைம்மான்றவங்க விரதம் இருங்க. நாளைக்கு ஒரு நாள் உங்களால் எவ்வளோ அதுக்காக மயக்க அடித்து விழுற அளவுக்கு, உடம்பு சரியில்லாத போகிற அளவுக்கெல்லாம் விரதம் இருக்க சொல்லவே இல்லை தெய்வம். நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு அதை நம்ம நான் செய்யறேன், எனக்கு ஒரு நான் ஒரு சிலருக்கு சொல்லுவேன், ரொம்ப தலையாய பிரச்சனையாக இருந்தால் பெரிய வேண்டுதலாக ஒன்று வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ இதை நான் சொல்ல போகிறது. இது கோடி ரூபா நீங்கள் கடன் இருக்குன்னா கோடி ரூபா கடன் இருக்க வேண்டாம் யாருக்கும். சும்மா ஒரு தலைப்புக்காக தான் நான் போடுறேன். 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஒரு 5 லட்ச ரூபா, அந்த 5 லட்ச ரூபா கடனே கழுத்தை நெரிக்குதுமா, வட்டியே கட்ட முடியலம்மா, என்னால் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பலன் அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அருமையான ஒரு பரிகார முறை. இதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வேப்ப எண்ணெய் வேணும். இந்த வேப்ப எண்ணெய் முக்கியமாக இதில் ஒரு கயிறு வேணும்னு சொல்லியிருக்கேன். அந்த கயிறு எதுக்குன்னு நான் அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வேப்ப எண்ணெய் எடுத்திருக்கோம். இந்த வேப்ப எண்ணெய் எதுக்குன்னா துர்காதேவியும் மனசில் நினச்சிக்கோங்க.
வேப்பிலையில் வாழ்பவள் அம்மன். வேப்பிலை அப்படின்னாலே மாரியாத்தா. துணைக்கு எதுக்கு வேப்பிலை தலையில் சொருவிக்கிட்டு போகிறாங்க? குழந்தை பெற்றவங்க, மாதவிடாயாக இருக்கிறவங்க தலையில் வேப்பிலை வச்சுக்கிட்டு போனால் நம்மளை எதுவுமே அணுகாது, அம்மா துணை இருக்கிறான்ற ஒரு அர்த்தத்துக்காக தான் அந்த வேப்பிலையை நம்ம கூடையே வச்சிருக்கிறது. அந்த மாதிரி மனசில் நினச்சிக்கோங்க, இந்த அம்மனை நினச்சிக்கோங்க, முருகனை நினச்சிக்கோங்க. எதிரி உங்களுக்கு எதிரியை வதம் பண்ணக்கூடிய முருகன் கிட்ட இருக்கிற அந்த வேலை நினச்சிக்கோங்க. வேலை நினச்சிக்கிட்டு வேல் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் மாலை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு இந்த விளக்கேற்றுற அந்த விளக்கு தூண்டுற குச்சி இருந்தாலும் எடுத்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, அதை தொட்டுக்குனே நீங்கள் எழுதுங்க. எதிரிகளாக இருந்தால் எதிரிகள் பெயர் எழுதுங்க. கடனாக இருந்தால் எத்தனை லட்ச ரூபாய் கடன் இருக்கோ அத்தனை லட்சத்தை எழுதுங்க. அதில் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்க பேர் வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த நேரம் கஷ்டத்தில் அவங்க நமக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து கெட்டு போகணும், அவங்க வந்து அழிஞ்சு போகணும்னு மட்டும் வேண்டாதீங்க. அது நமக்கு தான் திரும்ப காட்டும். அதனால் நம்ம கடன் அடையணும், கடன் அடையணும், கடன் அடையணும். அதுதான் நம்மளுடைய இப்போ உங்களுடைய எதிரி உங்களுக்கு நாளைக்கு கடனாக இருக்கலாம். அந்த கடன் அடைஞ்சாலே நம்ம நிம்மதியாயிடும். அந்த வேலை நினச்சிக்கோங்க, முருகன் கிட்ட இருக்கிற வேலை நினச்சிக்கிட்டு அந்த கடனுடைய தொகையை எழுதுங்க. அந்த கையால் அந்த மோதிர விரலால் தொட்டுக்குன்னு. அப்படி எதிரி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, அந்த எதிரி பெயர் தெரியுதா, அந்த எதிரி பெயரை எழுதுங்க. எது வேணாலும் உங்களுடைய விருப்பம். இந்த முக்கியமாக இதை என்ன பண்ணணும், எதுக்காக மாலை நேரத்தில் எரிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து அடைஞ்சி பறவைகளெல்லாம் அடைந்து பசுவிலேருந்து எல்லாமே இப்போ அடைஞ்சிருவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் மக்களே ஒரு வேலை, இப்போல்லாம் கொஞ்சம் அதிகபட்ச வேலைன்றதுனால ராத்திரி நேரத்தில் பசங்க பிள்ளைங்கள்லாம் வேலை செஞ்சுட்டு லேட்டாக வராங்க. ஆனால் நம்ம காலத்தில், அந்த காலத்தில், என் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா 6 மணி 7 மணிக்கெலாம் கடையெல்லாமே மூடிடுவாங்க. கம்ப்ளீட்டாக இதுவாகிடும். அந்த நிசப்தமான அந்த அமைதியான சூழல் நம்ம இதை செய்யும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். இது எங்கம்மா எரிக்கலாம்? மொட்டை மாடியில் எரிக்கலாம், இல்லைன்னா வெளியில் ரோட்டில் போய் இதை மாதிரி எழுதி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு சட்டி காமிக்கிறேன் இல்லைங்களா, இந்த சட்டி எப்பவுமே நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த விளக்கு முக்கியம். அப்படி இல்லைம்மா நான் ரோட்லலாம் எரிக்க முடியாதும்மா, எங்கள் வீட்டு பாத்ரூமில் எரிக்கலாமா? எரிங்க, தவறே இல்லை. பாத்ரூமில் எரிக்கலாம், பால்கனியில் எரிக்கலாம், மொட்டை மாடியில் எரிக்கலாம். ஏன்னா ரோட்டில் எரிச்சா எப்படி பார்த்தாலும் யாராவது ஒருத்தர்னாலும் ஒருத்தர் இது என்னன்னு கேட்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விளக்கு எரியிற மாதிரி ஒரு நிழலான இது வேணும், அந்த கூரை மாதிரி. ஏன்னா காற்றுல அணையக்கூடாது. இப்போ அந்த எதிரி பேரையோ இல்லை கடனுடைய தொகையோ நம்ம எழுதிட்டோம். அதுக்கு மேலே வெண்கடுகு, சித்தர்கள் பயன்படுத்திய வெண்கடுகு அது மேலே நம்ம வச்சுக்கிறோம். இந்த கடுகை நம்ம வைக்கும் பொழுதே நான் அதை சொல்கிறேன் இல்லைங்களா, துர்காதேவியோட அந்த சூலம் உங்களுக்கு ஞாபகம் வரணும், அல்லைன்னா முருகனோட அந்த வேல் தான் நமக்கு ஞாபகம் வரணும். வேற எதை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. இந்த கடனை கொத்தி கித்தி கிழி எனக்கு பிரச்சனையை முடிச்சு விடு முருகா, அப்படி உன் காலை நான் சரண் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கயிறு கருப்பு கயிறு முக்கியமாக வேணும். எப்போவுமே அந்த கயிறாக அந்த கருப்பு கயிறை வச்சு நம்ம இந்த விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பலன், ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். இப்போ எதிரிகள் கூட உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு வெளியே வர முடியலம்மா, நான் தெரியாமல் போய் அவங்கக்கிட்ட பழகிட்டேன், தெரியாமல் போய் நான் இறங்கிட்டேன், ஆனால் என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை வந்து ரொம்ப படுத்தி எடுக்கிறான் அவன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அவன் பேரை சொல்லி இந்த 3 முடிச்சு, கடனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த கடனை சொல்லி இந்த 3 முடிச்சு, இந்த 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 கயிறில் போட்ட முடிச்சு எந்த மாதிரி எரிஞ்சு அவிழுதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை அவிழ்ந்து நிம்மதி பிறக்கும். ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய செய்ய, இது ஒரு வாரம் செஞ்சுட்டு ஒரு நாள் நாளைக்கு மட்டும் செஞ்சுட்டு விட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ இந்த 3 முடிச்சை நம்ம போட்டுட்டு மனதார எந்த மாதிரி வேண்டுதல், இந்த விளக்குலையும் நம்ம காட்டி அந்த பேப்பரை கொளுத்தலாம். இல்லைன்னா இன்னொரு விஷயம் இருக்குது, கற்பூரம் கரையிற மாதிரி என் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டும் இந்த கற்பூரத்தை ஏற்றியும் நீங்கள் வச்சுட்டு வரலாம். நான் வந்து வீடியோக்காக எப்பவுமே விளக்கேற்றி, எனக்கு வந்து எப்பவுமே விளக்கேற்றிட்டு வீடியோ எடுத்தால் எனக்கு ரொம்ப எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வரும். பிள்ளைங்களுக்கு காட்டும் பொழுது நான் வந்து இதுன்றதுனால ஒரு பரிகாரம்ன்றதுனால நான் பூ வைக்கலை, பூ இருந்தது நான் வைக்கலை. ஆனால் இப்போ உங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி விளக்கேற்றி வச்சு செய்யணும்னு அவசியம் இல்லை. பாத்ரூம்லாம் நம்ம விளக்கேற்றிட்டு போய் ஏற்ற முடியாது இல்லைங்களா? அதனால் பால்கனியில் செய்யும் பொழுது கற்பூரம் வச்சு கூட நீங்கள் ஏற்றி விட்டுருங்க. நல்லா அந்த கடுகு படபட படபடன்னு பொரியட்டும். நம்ம கற்பூரம் எரியிற மாதிரி அந்த பேப்பர் நம்ம எழுதி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேப்பர் எரிஞ்சிட்டோம். வேப்ப எண்ணெய், அந்த வெள்ளை பேப்பரு, அதுக்கு மேலே வெண்கடுகு, அதுக்கு மேலே இந்த 3 முடிச்சு போட்ட கயிறு, அதுக்கு மேலே இந்த கற்பூரம், இது எல்லாம் சேர்ந்து உங்கள் கடனை அடைய வைக்கும். நிச்சயமாக இந்த எதிரிகள் தொந்தரவு உங்களுக்கு இல்லாமல் போகும். நீங்கள் இதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. முருகா முருகான்னு சொல்லுங்கள். எப்போ முருகனை பார்த்தாலும் வேலை பார்த்து கும்பிடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய அந்த எதுதான் நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாருன்னு நினைக்கிறேங்க, அதை கூட நீங்கள் எழுதி எரிக்கலாம். இதை அப்படியே தூக்கி தூரம் போட்டுட்டு வந்துடுங்க வீட்டுக்கு.